அஸ்ஸலாமு அலைக்கும். பாப்பா கோவில், நாகப்பட்டினம் மாவட்டம் பாப்பா கோவில். இந்த மழை காரணத்தினாக வெஜிடபிள் பிரியாணி, வெஜிடபிள் குருமா, ஊறுகாய் மூணு ரெடி பண்ணியிருக்கு. பாப்பா கோயில் இளைஞர்கள்லாம் வந்து வேலை பார்த்துருக்காங்க. ஒரு இரநூறு பேருக்குள்ளே சாப்பாடு பார்சல் பண்ணிட்டுருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க வாங்க, ஏன் ஒதுங்கி நிற்கிறீங்க? வாங்க, ஒதுங்கி நின்னா ஆகாது.
எடுத்து கொடுப்போம்.
வாங்க வாங்க,
டேய் என் பொண்டாடி இங்க போட்டோ எடுத்துறாத.
எவ்வளோ கூட்டம்!
கொடுக்குறாங்க வாங்கிங்க. மணி என்ன பாயின்னா பாய் கொடுக்குறவங்க விருப்பம்.
நான்லாம் வாங்கல தம்பி.
எவ்வளோ கூட்டம்!